Hello guys, 27 March 1977 அன்று ஒரு போயிங் 747 விமானம் ரன்வேல புறப்பட தயாராக இருந்தது. அடர்ந்த மூடு பனிக்கு மத்தியில பைலட் த்ரஸ்ட் லிவரை உயர்த்தி ஹெட்லைட்ஸுகளை போட்டு விமானத்தை இயக்க ஆரம்பிச்சாரு. விமானம் டேக் ஆஃபுக்கு தேவையான வேகத்தை கடந்தது. இந்த நேரத்துல விமானத்தை மீண்டும் நிறுத்துவதுங்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆனா இந்த நேரத்துல மூடு பனியிலிருந்து ஒரு நிழல் தெரிய ஆரம்பிச்சது. மேலும் இந்த நிழல் ரன்வேல எதிர் திசையில சில மீட்டர் தொலைவுல இருந்த இன்னொரு போயிங் 747 விமானத்தின் நிழல். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது நம்மளால கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. அன்றைய காலத்துக்கு தேவையான மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் இருந்த போதிலும் இந்த விபத்து நடந்தது. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, இந்த விபத்து நடக்கும்போது ஏர் டிராபிக் கண்ட்ரோல் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? விமான வரலாற்றிலேயே மிகவும் பயங்கரமான விபத்துக்கு வழிவகுத்த அந்த தவறு எங்க நடந்தது? இந்த துயர சம்பவம் ஸ்பானிஷ் தீவான டெனரிஃப்ல நடந்தது. இதை இன்றும் உலகம் டெனரிஃப் ஏர்போர்ட் டிசாஸ்டர்னு நினைவு வச்சிருக்கு. உண்மையில் அன்று என்ன நடந்ததுன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ ரெண்டு விமான விபத்தின் பின்னணியை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த உண்மை கதை இந்த விபத்துக்கு ஒரு நாள் முன்புல இருந்து தொடங்குது. அதாவது 26 மார்ச் 1977 அன்று லாஸ் ஏஞ்சல்ஸ் விமான நிலையத்திலிருந்து Pan Am 1736 Boeing 747 jumbo jet விமானம் புறப்பட்டது. அது நியூயார்க்ல தரையிறங்கி பயணிகளை ஏத்திக்கிட்டு அதன் இறுதி இலக்கான கேனரி ஐலாண்ட்ல உள்ள லாஸ் பால்மாஸுக்கு கடலை தாண்டி போக வேண்டியிருந்தது. இது ஒரு சார்ட்டர்ட் பிளைட்டுங்கிறதுனால லாஸ் பால்மாஸ்ல இருந்து போகும் குரூஸ் கப்பலை அனுபவிக்க விரும்பிய வயதான பயணிகளால் இது முழுமையா முன்பதிவு செய்யப்பட்டது. கேனரி ஐலாண்ட்ல Tenerife, Fuerteventura, Gran Canaria, Lanzarote, La Palma, La Gomera மற்றும் எல் ஹீரோ ஆகிய 7 முக்கிய தீவுகள் உள்ளன. கேனரி ஐலாண்ட்ல குறிப்பாக Tenerife, Las Palmas, Gran Canaria, Fuerteventura மற்றும் லான்சாரோட் ஆகிய தீவுகள் முக்கிய சுற்றுலா தலமாக இருந்தது. ஏன்னா இந்த இடங்கள்ல உள்ள பீச்சஸ், சப்டிராபிக்கல் கிளைமேட் மற்றும் முக்கியமான நேச்சுரல் சீனரிஸ் இந்த உலகம் முழுவதும் ரொம்ப பிரபலமானவை. மேலும் லாஸ் பால்மாஸ் டி கிராண்ட் கேனரியா தான் கேனரி ஐலாண்டின் தலைநகரம். மேலும் இது ஸ்பெயினின் தெற்கு பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஆனா 1977 ஆண்டுல இந்த அழகான கேனரி தீவுகளுக்கு பின்னால ஒரு அரசியல் பதற்றம் இருந்தது. MPAIACங்கிற கிளர்ச்சி குழு ஸ்பெயின்ல இருந்து கேனரி தீவுகளின் சுதந்திரத்திற்காக குரல் எழுப்பி வந்தது. மேலும் அதன் பிரச்சாரத்திற்காக அடிக்கடி வன்முறையில ஈடுபட்டது. இந்த பயங்கரமான விபத்து அப்படி ஒரு வன்முறை சம்பவம்னால தான் நடந்தது. பேன் ஏஎம் விமானம் 1736 நியூயார்க்ல உள்ள JFK international ஏர்போர்ட்ல இருந்து பயணிகளை ஏத்திக்கிட்டு லாஸ் பால்மாஸ் தீவுக்கு சென்றது.
இந்த விமானத்தின் கேபின் குரூல 56 வயதான கேப்டன் விக்டர் கிரப்ஸ், 39 வயதான ஃபர்ஸ்ட் ஆபீசர் ராபர்ட் பேக் மற்றும் 46 வயதான பிளைட் இன்ஜினியர் ஜார்ஜ் வான்ஸ் இருந்தாங்க. இவங்களோடு சேர்ந்து 13 பிளைட் அட்டண்டன்ஸ் மற்றும் 380 பயணிகளும் இருந்தாங்க. இது எல்லாமே அட்லாண்டிக் பெருங்கடலில் பயணித்த பேனயம் விமானம் 1736 விவரங்கள். இப்போ இந்த விபத்துல பலியாகவிருந்த இன்னொரு விமானத்தின் டீடைல்ஸுக்கு வருவோம். KLM flight 4805 நெதர்லாண்ட்ஸ்ல உள்ள ஆம்ஸ்டர்டாம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. இதுவும் ஒரு போயிங் 747 ஆகும். மேலும் இதுவும் கேனரி ஐலாண்ட்ல உள்ள லாஸ் பால்மாஸுக்கு போக இருந்தது. இந்த விமானத்தின் கேபின் குரூல 50 வயதான கேப்டன் ஜேக்கப், 42 வயதான ஃபர்ஸ்ட் ஆபீசர் கிளாஸ் சமேத் மற்றும் 48 வயதான பிளைட் இன்ஜினியர் வில்லியம் இருந்தாங்க. இவங்களோடு சேர்ந்து 11 பிளைட் அட்டண்டன்ஸ் மற்றும் 235 பயணிகள் இருந்தாங்க. KLM விமானம் 4805 ஆம்ஸ்டர்டாம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்டது. இந்த ரெண்டு விமானங்களும் கேனரி ஐலாண்ட்ல உள்ள லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. இதற்கிடையில லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்துல ரெண்டு ஆண்கள் டெர்மினல் பில்டிங்கை நோக்கி நடந்து போய் ஒரு பூக்கடைக்கு வெளியே ஒரு பைய வச்சுட்டு காணாம போனாங்க. இந்த பையில கவுண்டவுன் டைமருடன் கூடிய வெடிகுண்டு இருந்தது. சரியா மதியம் 1 மணிக்கு லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்தின் ரிசப்ஷனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த போன் கால்ல பேசின ஒருவர் MPA IAAC உடனான தனது தொடர்பை வெளிப்படுத்தினாரு. இது வீடியோவின் ஆரம்பத்துல நான் சொன்ன அதே கிளர்ச்சி குழு தான். அடுத்து 15 நிமிஷங்கள்ல லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்துல ஒரு குண்டு வெடிக்க போகுதுன்னு அந்த நபர் சொன்னாரு. விமான நிலைய ஊழியர்கள் உடனடியா நடவடிக்கை எடுத்து 15 நிமிஷங்களுக்குள்ள முழு லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்தையும் வெளியேற்றினாங்க. சரியா 15 நிமிஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. அங்க பெரிய குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த குண்டு வெடிப்பு காரணமாக டெர்மினல் பில்டிங்கின் கூரையின் பெரும்பகுதி இடிந்து விழுந்தது. இதன் பின்னர் லாஸ் பால்மாஸ் விமான நிலையத்தின் அனைத்து நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டன. பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இங்க தரையிறங்க வேண்டிய விமானங்கள் திருப்பி விடப்பட்டது. இந்த நேரத்துல ஆம்ஸ்டர்டாம்ல இருந்து வந்த KLM விமானம் 4805 லாஸ் பால்மாஸை நெருங்கிக்கிட்டு இருந்தது. Air traffic controller Las Palmas விமான நிலையத்துல ஏற்பட்ட வெடிப்பு பத்தி அவங்களுக்கு தகவல் கொடுத்து லாஸ் பால்மாஸ் தீவுல இருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெனரிஃப் தீவுல உள்ள லாஸ் ரோடோஸ் விமான நிலையத்துல விமானத்தை தரையிறக்குமாறு அறிவுறுத்தினாரு. KLM captain பிற்பகல் 1:38 மணிக்கு டெனரிஃப் விமான நிலைய ரன்வேல விமானத்தை தரையிறக்கினாரு. அதே நேரத்துல நியூயார்க்ல இருந்து வந்துகிட்டு இருந்த பேனயம் விமானம் 1736 லாஸ் பால்மாஸை நெருங்கிக்கிட்டு இருந்தது. அதுவும் டெனரிஃப் தீவுல உள்ள விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டது. இந்த நேரத்துல கிட்டத்தட்ட எல்லா விமானங்களும் டெனரிஃப் விமான நிலையத்திற்கு திருப்பி விடப்பட்டன. ஏன்னா அதுதான் பக்கத்துல இருந்த ஒரே விமான நிலையம். இதன் காரணமாக டெனரிஃப் விமான நிலையத்துல கூட்டம் வேகமாக அதிகரிக்க தொடங்கியது. டெனரிஃப் விமான நிலையம் உண்மையிலேயே ஒரு மலைப்பாங்கான பகுதியில் உள்ள ரொம்ப சின்ன விமான நிலையம். அது அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு மிக பக்கத்திலேயே உள்ளது. மேலும் அதன் மலைகள் சுமார் 2000 அடி உயரம் கொண்டது. இந்த பகுதி உயரமான மலைகள்னால சூழப்பட்டு உள்ளதனால தான் அட்லாண்டிக் பெருங்கடலின் ஈரமான காற்று இந்த மலைகளோடு மோதி மேல் நோக்கி நகரும் போது அது உடனடியா குளிர்ந்த மேகங்களாக மாறுது.
இந்த இயற்கை மாற்றங்கள் எல்லாம் இங்க திடீர்னு நடப்பது ரொம்ப இயல்பானது. KLM விமானமும் டெனரிஃப் விமான நிலையத்துல தரையிறங்கினப்போ விசிபிலிட்டி சரியாக இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஃபாக் காரணமா இங்க விசிபிலிட்டி குறைய ஆரம்பிச்சது. இத புரியுற மாதிரி சொல்லணும்னா இங்க ஃபாக் ரன்வேல இருக்கும்போது விசிபிலிட்டி வெறும் 300 மீட்டருக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்த கணமே அது 2 கிலோமீட்டர் தூரம் வர எல்லாம் தெளிவாக தெரியும். இப்போ டெனரிஃப் விமான நிலையத்துல எவ்வளவு நேரம் இருக்கணும்னு இவங்களுக்கு தெரியாததுனால நீண்ட விமான பயணத்துக்கு அப்புறம் புத்துணர்ச்சி பெற பயணிகள் இறக்கி விடப்பட்டாங்க. இதற்கிடையில ஆம்ஸ்டர்டாமுக்கு திரும்பவிருந்த KLM விமானம் 4805 லாஸ் பால்மாஸ் விமான நிலையம் திரும்பி திறக்கும் போது அங்க எரிபொருள் நிரப்புவதில் நேரத்தை வீணாக்காம இருக்க ஃபியூயல் டேங்கை இங்கேயே நிரப்ப முடிவு செஞ்சாங்க. லாஸ் பால்மாஸ் ஏர்போர்ட் திறக்கப்பட்ட செய்தி வந்த போதிலும் இவங்க ஃபியூயலை நிரப்ப தொடங்கினாங்க. ரெண்டு விமானங்களும் பயணிகளை திரும்பி ஏத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா KLM விமானம் ஃபியூயலை நிரப்பிக்கிட்டு இருந்ததுனால அது டாக்ஸி வேயை மறைச்சுக்கிட்டு நின்னது. டெனரிஃப் விமான நிலையத்துல ஒரு ரன்வே, ஒரு டாக்ஸிவே மற்றும் ஒரு ஏப்ரான் தான் உள்ளது. இந்த ஏப்ரான் தான் விமானங்கள் நிற்கும் பகுதி. இங்கதான் பயணிகள் ஏற்றவும் இறக்கவும் படுவாங்க. மற்றும் விமானத்துக்கு எரிபொருள் நிரப்புவது, பராமரிக்கப்படுவது எல்லாம் இங்கதான் நடக்கும். இதை நீங்க இந்த படத்துல பார்த்தா புரியும். இந்த ஏர்போர்ட் டெர்மினல் ரொம்ப சின்னதுனால இங்க இவ்வளவு கூட்டம் இருக்கிறது ரொம்ப அசாதாரணமானது. அதுவும் போயிங் ஜம்போஜெட் மாதிரியான விமானங்கள் இருக்கிறது எப்பவுமே இங்க நடக்காது. KLM விமானம் 4805 ஃபியூயலை நிரப்புவதற்காக டாக்ஸி வேலை இருந்ததுனால KLM விமானம்னால ஏர்போர்ட் டெர்மினலை விட்டு வெளியேற முடியல. இதனால பேனயம் விமானம் டெர்மினல்லே காத்திருக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது. மாலை 4:45 மணிக்கு KLM எரிபொருள் நிரப்புதல் முடிஞ்சது. கேப்டன் டாக்ஸிவேல இருந்து கிளம்ப தயாராக தொடங்கினாரு. ஆனா ஏப்ரான்ல மத்த விமானங்கள் இருந்ததுனால டாக்ஸிவே வழியா போக முடியாமல் இருந்தது. இதனால ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் டேக் ஆஃபுக்காக ரன்வேயின் வெஸ்ட் சைட்ல நின்னுகிட்டு இருந்த KLM விமானத்தின் பைலட்ஸ்களை ரன்வே வழியா மெதுவாக போய் ஈஸ்ட் எண்ட் அடைஞ்சு விமானத்தை 180 டிகிரி திருப்பி டேக் ஆஃபுக்கு தயாராகுமாறு அறிவுறுத்தினாரு. KLM விமானம் 4805 சொன்னதை போல போக ஆரம்பிச்சப்போ ஏர் டிராபிக் கண்ட்ரோலர் பேனயம் விமானத்தை ரன்வேல KLM விமானத்தை பின்தொடர்ந்து KLM 4805 புறப்பட திட்டமிடப்பட்ட ரன்வேல C3 exit வழியா வெளியேறி திரும்பி டாக்ஸிவேக்குள்ள நுழைய அறிவுறுத்தினாரு. விசிபிலிட்டி ரொம்பவே குறைவாக இருந்தது. நேரம் ஆக ஆக அது இன்னும் மோசமடைஞ்சுக்கிட்டே வந்தது. KLM 4805 விமானம் முழு ரன்வே வழியா போய் கிழக்கு முனையில 180 டிகிரி திருப்பத்தை ஏற்படுத்தி புறப்படும் நிலையில ரெடி ஆயிருந்தது. பேனேஎம் பைலட்ஸும் ரன்வே வழியாக போக தொடங்கினாங்க. ஆனா ஃபாக் காரணமா C1 மற்றும் C2 எக்ஸிட்டை பார்த்த இவங்க C3 எக்ஸிட்டை பார்க்க தவறிட்டாங்க. ஏன்னா C3 exit திரும்பி ஏப்ரானுக்கு போகும் வழியில இருந்தது மற்றும் இது சைட்ல இருந்ததுனால தான் பைலட் C3 எக்ஸிட்டை பார்க்காம விட்டுட்டாங்க போல. ரெண்டாவதாக டெனரிஃப் ஏர்போர்ட்ல சைன் போர்ட்ஸ் பற்றாக்குறையும் இருந்தது. ரன்வேக்கு போகும் வழிகள் டெர்மினல்ல குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆனா மத்தபடி இங்க சைன் போர்ட்ஸ் கம்மியாக தான் இருந்தது. பேனேஎம் விமானம் 1736 C2 எக்ஸிட்டை கடந்துகிட்டு இருந்தது. அதே நேரத்துல KLM 4805 விமானத்தின் கேப்டன் கண்ட்ரோல் டவர் கிட்ட டேக் ஆஃபுக்கு அனுமதி கேட்டாரு.
இங்கே இருந்து தான் தொடர்ச்சியான குழப்பங்கள் ஆரம்பிச்சது. ஃபாகு காரணமாக இந்த ரெண்டு விமானங்களும் கண்ட்ரோல் டவர்ல இருந்து எங்கே இருக்காங்கன்னு சரியா தெரியல. மேலும் இந்த விமான நிலையத்தில் ஒரு ரேடார் அமைப்பும் நிறுவப்படல. இந்த கட்டத்துல கண்ட்ரோல் டவர் KLMக்கு புறப்பட்ட பிறகு எந்த பாதையில போகணும்னு தெரிவிக்க தொடங்கினாங்க. ஆனா இந்த தகவல் சொல்லும் போது KLM விமானத்துக்கு இவங்க புறப்பட அனுமதி எங்கேயுமே வழங்கப்படல. ஆனா KLM pilots அவங்களுக்கு புறப்பட அனுமதி கொடுத்ததாக நினைச்சாங்க. ஏன்னா KLM captain we are at take ஆஃப்னு பதிலளிச்சாரு. இதுல அவரு we are at take ஆஃப்னு சொன்னாரா இல்ல we are taking ஆஃப்னு சொன்னாரான்னு தெளிவாக தெரியல. இதுக்கு பதிலளிக்கும் விதமா கண்ட்ரோல் டவரும் ஓகேன்னு சொன்னாங்க. ஆனா சில வினாடிகள் இடைவெளிக்கு அப்புறம் கண்ட்ரோல் டவர் ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. Stand by for take off, I will call you. இது மிக முக்கியமான செய்தியாகும். ஏன்னா இதுல இப்ப புறப்பட வேண்டாம்னு தெளிவாக கூறப்பட்டது. ஆனா இந்த செய்தி KLM காக்பிட்ட போய் சரியா சேரல. ஏன்னா அந்த நேரத்துல C3க்கு பக்கத்துல ரன்வேல இருந்த பேனேயம் விமானத்தின் பைலட்ஸ் இந்த முழு உரையாடலையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மேலும் we are still down the ரன்வேன்னு செய்தியும் அனுப்பினாங்க. அதாவது இங்க என்ன நடந்ததுன்னா, கண்ட்ரோல் டவர் KLMக்கு காத்திருக்குமாறு அனுப்பிய செய்தியும் பேனேயம்ல இருந்து வந்த செய்தியும் ஒரே நேரத்துல அனுப்பப்பட்டன. இதன் விளைவாக KLM காக்பீட்ல ஒரு சிதைவு போன்ற ஒளி மட்டுமே கேட்டது. இப்போ தற்செயலாக C3 எக்ஸிட்டை கடந்த பேனேயம் விமானம் ரன்வேயை விட்டு வெளியேறும் போது கண்ட்ரோல் டவருக்கு தெரிவிக்குமாறு கூறப்பட்டது. அதுக்கு பேனேயம் பைலட்ஸும் ஓகேன்னு பதிலளிச்சாங்க. ஆனா இந்த நேரத்துல கண்ட்ரோல் டவர் அனுமதி வழங்கிருச்சுன்னு நினைச்சு KLM விமானத்தின் கேப்டன் த்ரஸ்ட் லிவரை உயர்த்தினாரு. அதே நேரத்துல KLM விமானத்தின் பிளைட் இன்ஜினியர் பேனேயம் விமானத்திற்கு கண்ட்ரோல் டவர் அனுப்பின மெசேஜை கேட்டாரு. மேலும் அந்த விமானம் இன்னும் ரன்வேல இருப்பதாக கேப்டனுக்கு உடனடியாக தெரிவிச்சாரு. ஆனா கேப்டன் இந்த மெசேஜையும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு OSன்னு சொன்னதால டேக் ஆஃப் தொடர்ந்தது. ஃபாகு காரணமா அவங்கனால வெறும் 300 மீட்டர் வரைக்கும் தான் பார்க்க முடிஞ்சது. இதுக்கு நடுவுல திடீர்னு பேனேயம் பைலட்ஸ் ரன்வேல ஃபாகுக்கு மத்தியில ஹெட்லைட்ஸை பார்த்தாங்க. முதல்ல KLM விமானம் தூரத்துல நின்னுகிட்டு இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா அடுத்த கணமே அது அவங்கள நோக்கி வேகமாக நகர்வதை அவங்க உணர்ந்தாங்க. அவங்க உடனடியா பேனேயம் விமானத்தை திருப்ப முயன்றாங்க. ஆனா அதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் போனது. KLM விமானத்தின் வலது இன்ஜின் பேனேயம் விமானத்தின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பகுதி மேல இடிச்சு வெடிச்சது. அதனுடன் முழு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பகுதியையும் எடுத்து சென்றது. KLM விமானத்தின் லேண்டிங் கியரும் உடைஞ்சது. KLM விமானம் ரன்வேல 150 மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டு நின்றது. இதனால ஒரு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஏன்னா KLM விமானத்தின் டேங்க் முழுமையாக ஃபியூயல்னால நிரம்பியிருந்ததால தீயின் தீவிரம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. KLM விமானத்தில் இருந்த 248 பயணிகளும் சம்பவ இடத்திலேயே இருந்தாங்க. அதே போல பேனேயம் விமானத்துல பயணிச்சவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பயணிகள் அனைவரும் சம்பவ இடத்திலேயே இருந்தாங்க. ஆனா கீழே இருந்த பல எக்கனாமிக் கிளாஸ் பயணிகளுக்கு கூரையின் துளை வழியா தப்பிக்க வாய்ப்பு கிடைச்சது. பலர் 20 அடி உயரத்திலிருந்து குதிச்சு அவங்க உயிரை காப்பாத்தினாங்க. பேனேயம் விமானத்தில் இருந்த 396 பயணிகள்ல 61 பயணிகள் மட்டுமே உயிர் பிழைச்சாங்க.
இதுல நிறைய பேர் உயிர் பிழைச்சிருக்கலாம். ஆனா ஃபாகு காரணமா கண்ட்ரோல் டவர் அதிகாரிகளுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த விபத்து பத்தி தெரிஞ்சது. அதுவும் ஏப்ரல்ல நின்னுகிட்டு இருந்த மற்றொரு விமானம் தான் ரன்வேல தீப்பிழம்பு எரிவதை பார்த்து கண்ட்ரோல் டவருக்கு தகவல் கொடுத்தாங்க. ஃபாகு காரணமா மீட்பு வாகனங்களும் வேகமாக நகர முடியல. இந்த விபத்துல மொத்தம் 583 பேர் கண்ணிமைக்கும் நேரத்தில் உயிரிழந்தாங்க. இந்த விபத்தை பத்தி நடந்த விசாரணையில 2 விமானங்களின் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்களை ஆய்வு செஞ்சதுல இந்த வீடியோல நீங்க பார்த்த எல்லா விவரங்களும் இதுல இருந்து தெரிய வந்ததுதான். இந்த விபத்துக்கு பின்னால ஒரு செயின் ஆஃப் இவெண்ட்ஸ் இருப்பதாக விசாரணை குழு கண்டுபிடிச்சாங்க. முதல்ல லாஸ் பால்மாஸ்ல நடந்த குண்டுவெடிப்பு, இதுக்கப்புறம் KLM விமானம் டெனரிஃப் ஏர்போர்ட்ல அதன் ஃபியூயல் டேங்கை நிரப்பினது மற்றும் டாக்ஸிவேயை மறைச்சு நின்னது. KLM விமானம் மட்டும் ஃபியூயலை நிரப்பாம இருந்திருந்தா பேனயம் விமானம் முன்னதாகவே புறப்பட்டிருக்கும். பின்னர் திடீர்னு விசிபிலிட்டி குறைஞ்சது. பேனயம் விமானம் C3 எக்ஸிட்டை தவற விட்டதுன்னு பல காரணங்கள் இருந்தது. இந்த விபத்துக்கு KLM விமானம் 4805 க்ரூ தான் முழு காரணம்னு இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த விசாரணையை முடிச்சது. ஏன்னா அவங்க தான் அனுமதியின்றி டேக் ஆஃப் பண்ணாங்க. அதே சமயம் 5 வினாடிகளுக்கு முன் ஃபிளைட் இன்ஜினியர் கேப்டன் கிட்ட பேனயம் விமானம் ரன்வேல இருப்பதாக சொன்னாரு. டெனரிஃப் விமான நிலையத்தில் நடந்த இந்த விபத்து முழு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தது. இந்த விபத்துக்கு அப்புறம் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. கால் சைன்ஸ் மாற்றப்பட்டன, அவற்றின் விதிகள் மாற்றப்பட்டன, அனைத்து விமான நிலையங்களிலும் ரேடார்கள் கட்டாயமாக்கப்பட்டன. மேலும் ரன்வேல ஹோல்டிங் பாயிண்ட்ஸ் மற்றும் இண்டிகேட்டர்ஸ் கட்டாயமாக அறிவிக்கப்பட்டன. இன்று டெனரிஃப் தீவுல 2 விமான நிலையங்கள் இருக்கு. இந்த விபத்து நடந்த இடம் டெனரிஃப் நார்த் ஏர்போர்ட்னு அழைக்கப்படுது. அதே நேரத்துல புதுசா கட்டப்பட்ட விமானம் டெனரிஃப் சவுத் ஏர்போர்ட்னு அழைக்கப்படுது. இந்த புது விமான நிலையம் தாழ்வான பகுதியில கட்டப்பட்டுள்ளது. மேலும் மேகங்கள் மற்றும் ஃபாக் காரணமா இங்க விசிபிலிட்டி எப்பவுமே பாதிக்கப்படாது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். 48 ஆண்டுகளுக்கு முன் டெனரிஃப் விமான நிலையத்தில் நடந்த இந்த விபத்தை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.
Hello guys.